ஹாய் குட்டீஸ், இன்னைக்கு நம்ம ஒரு குரங்கு மற்றும் அதோட நண்பன் முதலை பற்றிய ஒரு கதையை பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற கதைகளை நீங்கள் உடனே பார்க்க முடியும். வாங்க இப்போ இந்த கதையை நம்ம பார்ப்போம். குரங்கு மற்றும் முதலை. ஒரு அழகான நதிக்கரையில் ஒரு பெரிய நாவல் மரம் இருந்தது. அந்த மரத்தில் ஒரு குரங்கு சந்தோஷமாக வாழ்ந்து வந்தது. அதற்கு நாவல் பழங்கள் மிகவும் பிடிக்கும். அது தினமும் பழம் சாப்பிட்டு மகிழ்ந்தது. ஒரு நாள் அந்த நதியில் ஒரு முதலையும் வந்தது. முதலை குரங்கை கண்டு சிரித்தது. குரங்கும் சிரித்து பேச ஆரம்பித்தது. அந்த நாளிலிருந்து குரங்கும் முதலையும் நல்ல நண்பர்கள் ஆகிவிட்டார்கள். ஒரு நாள் குரங்கு, இதோ சில நாவல் பழங்கள், நீயும் சாப்பிடு நண்பா என்று கூறி பழங்களை கீழே வீசியது. முதலை அதை சாப்பிட்டு மகிழ்ந்தது. பின் முதலை அந்த பழங்களை வீட்டிற்கு எடுத்து சென்று அதன் மனைவிக்கு கொடுத்தது. அதன் மனைவியும் பழங்களை சுவைத்து, இவை ரொம்ப சுவையாக இருக்கின்றன என்றாள். பழங்களின் சுவையில் மயங்கிய முதலையின் மனைவி, இவ்வளவு இனிப்பான பழங்களை சாப்பிடும் குரங்கின் இதயம் இன்னும் எவ்வளவு இனிப்பாக இருக்கும். எனக்கு அந்த குரங்கின் இதயம் வேண்டும், அதை நான் சாப்பிட வேண்டும் என்று தன் கணவனிடம் அடம்பிடித்தது. முதலை தன் நண்பனான குரங்கை கொல்ல மனமில்லாமல் தயங்கியது. ஆனால் மனைவியின் வற்புறுத்தலால் குரங்கை கொன்று அதன் இதயத்தை கொண்டு வர சம்மதித்தது. முதலை மறுநாள் குரங்கிடம் சென்று, நண்பா, என் மனைவி உன்னை பார்க்க ஆசைப்படுகிறாள். என் முதுகில் ஏறிக்கொள், உன்னை வீட்டிற்கு அழைத்து செல்கிறேன் என்று கூறியது. குரங்கும் மகிழ்ச்சியுடன் முதலையின் முதுகில் ஏறிக்கொண்டது. ஆற்றின் நடுவே சென்றபோது முதலை தன் சதித்திட்டத்தை வெளிப்படுத்தியது. எனக்கு வருத்தமாக இருக்கிறது நண்பா, என் மனைவி உன் இதயத்தை சாப்பிட விரும்புகிறாள். வேறு வழியின்றி உன்னை கொல்ல வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டுவிட்டது என்று கூறியது. இதை கேட்டதும் அதிர்ச்சியடைந்த புத்திசாலி குரங்கு சற்றும் யோசிக்காமல் ஒரு தந்திரத்தை கையாண்டது. ஐயோ, உன் மனைவி கேட்டவுடன் என் இதயத்தை கொடுக்க எனக்கு ஆசையாகத்தான் உள்ளது. ஆனால் ஒரு விஷயத்தை நான் மறந்துவிட்டேன். நான் என் இதயத்தை எப்பொழுதும் நாவல் பழ மரத்தின் கிளையில்தான் பத்திரமாக வைத்துவிட்டு வருவேன். வா, நாம் திரும்பி சென்று அதை கொண்டு வருவோம் என்று கூறியது.
முட்டாள் முதலை குரங்கின் வார்த்தைகளை நம்பி ஆற்று கரைக்கு வேகமாக திரும்பிச் சென்றது. கரைக்கு வந்ததும் குரங்கு ஒரே தாவலில் மரத்தில் உச்சிக்கு சென்று பாதுகாப்பாக அமர்ந்து கொண்டது. பின் குரங்கு முதலையை பார்த்து, முட்டாள் முதலையே, இதயத்தை யாரும் உடலிலிருந்து கழற்றி வைக்க முடியாது. இது கூட உனக்கு தெரியாதா? ஒரு நண்பனை கொல்ல நினைத்த துரோகி நீ. இனி நான் உன்னை ஒருபோதும் நம்ப மாட்டேன். உனக்கு இனி பழங்களும் கிடையாது. திரும்பி செல் என்று கூறி முதலையை ஏமாற்றி தப்பியது. நீதி: ஆபத்து காலத்தில் விரைவாகவும் புத்திசாலித்தனமாகவும் சிந்திப்பவனே தப்பித்து கொள்வான். குழந்தைகளே, இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.